சரி, இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்க தான் ஒரு காரியத்தை ஞானமா செய்யணும்.
Was ist das Problem? Du musst äh, schlau umgehen.
சொல்லுங்க ஆமென்.
Amen.
எத்தனை பேர் இந்த கேமரா ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறீங்க?
Wie viele habt, äh, habt ihr mal eine Kamera fokussiert?
இந்த ஸ்டில் Camera இப்படி ஃபோக்கஸ் பண்ணியிருக்கீங்களா? அதில் பார்த்தீங்கன்னா இப்போ கிட்ட இருக்கிற பொருளை ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா தூரம் இருக்கிற பொருள் அப்படியே பிளரர் ஆகிடும்.
Ihr habt doch mal bestimmt, ihr habt doch bestimmt mal eine Kamera fokussiert. Und wenn, wenn was nah ist und du fokussierst, dann siehst du das ganze andere nicht.
தூரமாக இருக்கிற பொருளை ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா இது பக்கத்தில் இருந்தாலுமே தெரியாது, பிளரர் ஆகிடும்.
Und wenn du das fokussierst, was weit ist, dann siehst du das nicht, was vor dir liegt.
எத்தனை பேருக்கு நான் சொல்றது விளங்குது?
Versteht ihr das?
அந்த பொருளை விட இது பக்கத்தில் தான் இருக்கு.
Und es ist in, zwar in der Nähe.
ஆனால் நான் அதை ஃபோக்கஸ் பண்ணும்போது இது அப்படியே மயமய ஒரு பிளரர் ஆயிடும், தெரியாது இது.
Aber weil du, da, weil du das in die Weite fokussierst, siehst du nicht das, was vor dir liegt.
உங்கள் வாழ்க்கை அப்படிதான், உங்கள் விசுவாசம் எப்படியும் அப்படிதான்.
Vielleicht ist dein Leben genauso. Und dein Glaube ist auch so.
சொல்லுங்க ஆமென். உங்களோட தீமையும் இருக்கு, நன்மையும் இருக்கு.
Du hast das Gute und das Schlechte.
பிசாசும் வந்து அப்பப்போ கிரியை செய்கிறான், மோதுறான், உங்களை சோதிக்க பார்க்குறான்.
Und der Teufel kommt ab und zu in dein Leben und versucht dich zu versuchen.
ஆண்டவரும் உங்களோடைய தான் எப்போ இருக்கிறாரு.
Und der Herr ist immer da.
சொல்லுங்க ஆமென்.
Amen.
தீமையும் சில நேரத்தில் நம்ம டச் பண்ணுது, நன்மையும் வருது.
Und manchmal kommt das Schlechte, aber auch das Gute.
ஆனால் நீங்கள் எதை Focus பண்ணுறீங்கிறது முக்கியம், நீங்கள் எதை தியானிக்கிறீங்கிறது முக்கியம்.
Aber es ist wichtig, wo dein Fokus liegt. Es ist wichtig, woran du denkst.
இன்னும் சொல்ல போனால் எதை பெருசாக நினைக்கிறீங்கிறதா முக்கியம்.
Und es ist wichtig, was für dich groß ist.
இப்போ உதாரணத்துக்கு கோலியாத்துன்னு நிற்கிறான் ஆப்போசிட்டில்.
Und ihr kennt die Geschichte mit Goliath.
பெலிஸ்தியர்கள் கோலியாத்துடைய தலைமையில் ஒரு பக்கம் நிற்கிறாங்க, இந்த பக்கம் Saul தலைமையில் இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த பக்கம் நிற்கிறாங்க.
Und auch die Philister waren in, der, in seiner Nähe. Aber die Israel, Israeliten waren in der Leitung von König Saul.
சொல்லுங்க அல்லேலூயா. அவன் முதல் நாள் எழும்பி வந்து நிற்கிறான்.
Und er kam zum ersten Tag.
அவன் சொன்ன வார்த்தை, உங்களில் ஒருவனை தெரிந்து கொண்டு என்னோட யுத்தம் பண்ண வாங்க.
Und er hatte gesagt, erwählt euch einen aus eurem Heer, damit er gegen mich kämpft.
நீ அவன் ஒருத்தன் என்ன ஜெயிச்சிட்டா ஸ்தோத்திரம், நீங்கள் எல்லாரும் இப்போ நாங்கள்லாம் உங்களுக்கு அடிமை ஆகிடுவோம், நாங்கள் தோத்துட்டா நாங்கள் எல்லாரும் உங்களுக்கு அடிமை.
Und er hatte gesagt, wenn wir verlieren, dann werden wir eure Sklaven.
என்னோட யுத்தத்துக்கு வர்ற ஒருத்தன் அவன் ஸ்தோத்திரம், அவன் தோத்துட்டான்னா நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு அடிமை.
Und wenn einer von euch aus dem israelischen Heer uns besiegt, dann werden wir eure Sklaven.
இப்போ என்னென்ன ஒருத்தன் கூட வரல, ஒருத்தன் கூட கோலியாத்தை ஜெயிக்க எழும்பி வரல.
Aber keiner kam. Keiner kam, um Goliath zu besiegen.
ஏன் அப்படின்னா, இப்போ பாருங்க, இங்கே ரெண்டு இருக்கு.
Weshalb? Es waren zwei Leute.
ஒன்று கோலியாத் ஒரு பக்கம், இன்னொன்று இஸ்ரவேல் ஜனங்களோட தேவன் இருந்தார்.
Einer war Goliath. Und der, und der Herr war mit den Israeliten.
அவர்கள் கர்த்தருடைய ஜனங்கள், ஆகவே அவர்களோடு கர்த்தர் இருக்கிறார்.
Und es war das Volk Gottes. Und Gott war mit ihnen.
ஆக இப்ப நீ யாரை ஃபோக்கஸ் பண்றீங்க?
Auf wen fokussiert ihr?
கோலியாத்தை ஃபோக்கஸ் பண்ண ஆண்டவர் பிளரர் ஆயிடுவாரு.
Wenn ihr auf Goliath fokussiert, dann seht ihr den Herrn nicht.
ஆண்டவர் ஃபோக்கஸ் பண்ண கோலியாத் பிளரர் ஆயிடுவான்.
Aber wenn ihr auf den Herrn fokussiert, dann seht ihr den Goliath nicht.
விசுவாசிகள் செய்யற தப்பு என்ன அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை பாடும்போது பெரியவர் ஆராதனை பாடுவோம்,
Was machen die Gläubigen falsch? Und wir singen das Lied äh, an Sonntagen.
ஆண்டவரே நீர் பெரியவர் பெரியவர் சோத்திர சோத்திரம் எல்லாம் சொல்லுவோம்.
Und wir sagen, Herr, du bist groß.
ஆனா வாழ்க்கையில பிரச்சனைன்னு வரும்போது ஒரு பக்கம் பிரச்சனை, ஒரு பக்கம் இயேசு நம்மோடு இருக்கிறார்.
Aber wenn wir in unserem Leben Probleme sehen, und auf der einen Seite ist das Problem und hier ist Jesus.
நீங்க அப்ப இயேசுவை மறந்துடுவீங்க, அவர் சர்வ வல்லவருங்கிறத மறந்துடுவீங்க, அவர் பெரியவருங்கிறத மறந்துடுவீங்க, அவரால் எல்லாம் செய்ய முடியுங்கிறத மறந்துடுவீங்க.
Aber wir vergessen Jesus. Wir vergessen, dass er allmächtig ist. Wir vergessen, dass er groß ist. Und wir vergessen, dass er alles tun kann.
இந்த பிரச்சனையை தூக்கி பிடிப்போம், இந்த பிரச்சனையை ஃபோக்கஸ் பண்ணுவோம், அதை நினைச்சு அழுதுகிட்டு உட்கார்ந்துருப்போம்.
Aber wir sehen auf das Problem. Und wir fokussieren auf das Problem. Und wir weinen darüber.
இங்க என்ன நடந்தது?
Was passiert hier?
கோலியாத்துக்கு முன்னாடி ஒருவனும் சண்டை போட வர முன் வரல.
Und keiner kam, um gegen Goliath zu kämpfen.
என்ன காரணம் என்றால் அவனுடைய உருவத்தை பார்த்து பயந்தார்கள்,
Weil sie haben sein, seine Größe gesehen und hatten Angst vor ihm.
அவனுடைய பராக்கிரமத்தை பார்த்து பயந்தார்கள்.
Sie hatten Angst vor seiner Kraft.
சொல்லுங்க அல்லேலூயா.
அப்ப இவங்க விட்ட பிழை என்ன அப்படின்னா, அட உன்னோடு இருக்கிறவர் அவனை விட பராக்கிரமசாலி,
Was, was haben sie für einen Fehler begangen? Und die, sie haben gesagt, er ist kräftiger als der.
உன்னோடு இருக்கிறவர் அவனை விட பெரியவர்.
Und der, der mit dir ist, ist viel größer als Goliath.
அவன் எத்தனை ஒரு சுமார் பத்தடி இருப்பானா?
Vielleicht ist er zehn Meter, ein Meter.
இவரை வானாதி வானங்களும் கொள்ளாத தெய்வம்.
Aber dieser Gott, den kann sogar die Himmel nicht fassen.
அப்போ நம்ம செய்யற பிழை என்ன, தவறு என்ன அப்படின்னா, நம்ம எப்பெல்லாம் பிரச்சனையை சந்திக்கிறோமோ, சோதனையை சந்திக்கிறோமோ, வியாதிகளை சந்திக்கிறோமோ, அப்பொழுதெல்லாம்
Was ist der Fehler, den wir tun? Egal wann wir Probleme, Hindernisse oder Schmerzen in unserem Leben erleiden, wir vergessen Gott.
தேவனை மறந்து விடுவோம். அவர் கூட இருக்கிறதையே மறந்து விடுவோம்.
Und wir vergessen alles, was mit uns ist.
அவருடைய வல்லமையை மறந்து விடுவோம்.
Wir vergessen seine Kraft.
தூக்கி பிடிப்போம் பிரச்சனைகளை, போராட்டங்களை.
Und wir halten an den Problemen fest.
கொஞ்ச நாளா உனக்கு சத்துரு பெரிய ஆளா தெரியறான், தேவன் உனக்கு பெரிய ஆளா தெரியல.
Und zu dieser Zeit wird der Teufel für dich groß sein und nicht mehr Gott.
கொஞ்ச நாளா யார் உங்க மனசை உடைச்சாங்களோ, உங்க மனசை வேதனைப்படுத்தினாங்களோ, அவங்கள நினைச்சு நினைச்சு அழுதுகிட்டு இருக்கிற.
Und ihr weint darüber, wer euer Herz eigentlich zerschmettert hat.
ஆனா உனக்காய் யுத்தம் பண்ணுகிற ஒருத்தர் இருக்கிறாரு, உனக்காய் பழி வாங்குற ஒருத்தர் கூட இருக்கிறாரு.
Aber es gibt einen, der für dich kämpft. Es gibt einen, der für dich Krieg führt.
ஆமென். உன் வெட்கத்துக்கு பதிலாய் ரெண்டத்தனையாய் பலனை கொடுக்கிற ஒருத்தர் கூட இருக்கிறாரு.
Und zu deiner Beschämung wird er dich zweifältig segnen.
அந்த வசனங்களை எல்லாம் எதுவும் நினைக்க மாட்டோம், அவரையும் நினைக்க மாட்டோம், உட்கார்ந்து அழுதுகிட்டே இருப்போம்.
Aber wir denken nicht an diese Verse. Und wir denken nicht an Gott. Und wir weinen vor uns hin.
சொல்லுங்க அல்லேலூயா. நம்ம செய்யற பிளண்டர் மிஸ்டேக் இது. Praise Lord.
Und das ist ein großer Fehler, den wir begehen.
சொல்லுங்க அல்லேலூயா.
Amen.
அப்ப ஏன் இந்த ஜனங்களால கோலியாத்தை ஜெயிக்க முடியலன்னா, உன் நினைவுகள், மைண்ட் தாட்ஸ் மாத்து முதல்ல.
Warum konnten sie Goliath nicht besiegen? Weil sie keine klaren Gedanken hatten.
உண்மையிலேயே கோலியாத் பெரியவன் தான், அரக்கன் தான், அவன் உருவம் பெரியதுதான். ஆனாலும் அவனை விட என்னோடு இருக்கிற ஆண்டவர் பெரியவர்.
Es ist zwar wahr, dass Goliath groß ist, aber der, der mit mir ist, der ist viel größer als Goliath.
இதெல்லாம் நான் பிரசங்கம் பண்றது ஈஸி, நீங்க கேட்கறது easy.
Es ist einfach, das zu predigen und das zu hören.
ஆனா எனக்கு ஒரு சோதனை வரும்போது தான் தெரியும், உங்களுக்கு ஒரு சோதனை வரும்போது தான் தெரியும்.
Aber wenn wir in einer Versuchung sind, nur wenn du in einer Versuchung bist, und wir werden zittern
பயந்து நடுங்குவோம், என்னாகுமோ ஏதாகுமோன்னு குழம்பிடுவோம்.
und wir werden voller Probleme sein.
காரணம் என்ன?
Was ist der Grund?
ஆண்டவர் சொல்லுகிறார், தீமை உன்னை தொடராது, துக்கம் உன்னை தொடராது, நன்மை கிருபைதான் உன்னை தொடரும்.
Und der Herr sagt, kein, kein, keine Traurigkeit wird dich überwinden. Und nur Güte und Gnade werden dir folgen.
ஆகவே நீ எதை ஃபோக்கஸ் பண்ற, எதை தியானிக்கிறீங்க?
Worauf fokussierst du dich? Worüber denkst du nach?
நான் உண்மையிலேயே நம்ம விசுவாசிக்கிட்டு இருக்கிற ஒரு கெட்ட குணம் என்ன தெரியுமா?
Was ist eine schlechte Eigenschaft?
ஆண்டவரை தியானிக்கிறத விட பிசாசு ரொம்ப அதிகமாக தியானிப்பாங்க.
Wir sinnen nicht über Gott nach, aber über den Teufel.
எப்போ பாரு சொல்லுவாங்க, பிசாசு அங்கே வந்தான், வந்து என்ன தோ பிரச்சனை பண்ணிட்டான், அதை அதை தடை பண்ணிட்டான், பிசாசு வந்து என்ன அப்படி பண்ணிட்டான் இப்படி பண்ணிட்டான். இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதிகமாக இயேசு விட பிசாசு பற்றி அதிகமாக பேசுவாங்க.
Und wir neigen dazu, immer vierundzwanzig Stunden über den Teufel nachzusinnen, dass er dies tut, das tut.
கவனிங்களா இருக்கும். பிசாசு குறித்து ஒரு நாலேஜ் நமக்கு வேணும்.
Wir brauchen eine Erkenntnis über den Teufel.
அவன் யார், எப்படிப்பட்டவன், அதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும்.
Wir müssen wissen, wie er ist.
ஆனால் எப்போ பாரு அவனையே பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது, எப்போ பாரு அவனை பற்றியே தியானிச்சுட்டு இருக்கக்கூடாது.
Aber wir dürfen nicht ständig über ihn sprechen. Weil du kannst nicht kontinuierlich über ihn sprechen.
சில பேருடைய கெட்ட பழக்கம் அது.
Das ist eine schlechte Eigenschaft.
எப்போ பாரு சாத்தா அப்படி பண்ணிட்டான், இப்படி பண்ணிட்டான், சாத்தா அதை பண்றான், இதை பண்றான்.
Und wir sagen immer wieder, dass der Teufel dies und das getan hat.
நான் சொல்றேன், அவனை பேசாம விடுங்க, அவன் டியூட்டி அதை செஞ்சுக்கிட்டு இருக்கட்டும்.
Und ich sage euch, lasst ihn. Lasst ihn das machen, was er tut.
சொல்லுங்க ஆமென். நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் வருவான்.
Egal, ob du es möchtest oder nicht, er wird kommen.
நீங்க வேணும்னாலும் வேண்டாவிட்டாலும் ஏதாவது உனக்கு கொடுத்துக்கிட்டு இருப்பான் உங்களுக்கு.
Egal, ob du es möchtest oder nicht, er wird dir irgendwas in deinem Leben zufügen möchten wollen.
நான் சொல்றேன், அவனை பார்க்காதீங்க, ஆண்டவரை பாருங்க.
Aber schaut nicht auf ihn, sondern schaut auf Gott.
அவனை தியானிக்காதீங்க, கர்த்தரை தியானிங்க.
Denkt nicht über den Teufel, sondern über Gott.
எத்தனை பேர் நான் சொல்றது விளங்குது?
Wie viele verstehen das?
சொல்லுங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Amen.